சிவபெருமானை வணங்கும் கீரியா? கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்குல்ல மக்களே. இந்த வீடியோவில் நான் உங்களை அதிக மக்களுக்கு அறியப்படாத பதினெட்டு சித்தர்களும் தவம் பண்ணதாகவும் பதினெட்டு சித்தர்கள் சிவனுக்கு பூஜை பண்ணதாகவும் சொல்றாங்களே. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கும் சிவபெருமானுக்கு சித்தர்கள் கீரி ரூபத்தில் தினமும் வழிபடுறதாகவும் ஒரு ஐதீகம். நாங்க நேரில் பார்த்த ஒரு அதிசயம். இந்த குகைக்குள்ள தான் பாம்பும் கீரியும் இருக்குன்னு சொல்றாங்களே, உங்களால் நம்ப முடியுதா மக்களே? உண்மையிலேயே சொல்றேன், இந்த இடத்துக்கு நாங்கள் வரும்போது ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல நாங்க தவம் பண்ணும் போது சித்தர்கள் ரூபத்தில் கீரி எங்களுக்கு காட்சி கொடுத்த ஒரு அதிசயமான ஒரு ஸ்தலம் தான் இந்த திருவண்ணாமலையில் உள்ள Nariparai. மக்களே, இந்த ஆன்மீக பயணம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னு சொல்கிறீங்களா? சிவஜோதி ஐயா, சிவசந்திரசேகர் ஐயா, சிவனடியார் கண்ணன், சிவனடியார் சீனிவாசன், சிவபுகழேந்தி இவங்களோட நாம பயணம் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாடோடி குழு சார்பாக ஒரு இருபது பேர் இந்த பயணத்தில் நாம கலந்து கொள்ளிருக்கோம். இன்னைக்கு நாம போக போகிற இடம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கிற Nariparai. அப்படி என்னடா நரிப்பாறைனா, இந்த இடத்துல சித்தர்கள் ரூபத்தில் கீரி சிவனை வணங்குறதாக சொல்றாங்க. அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம்.
இல்லை இல்லை,
சிவாய நம திருச்சிற்றம்பலம். கீரி ரூபத்தில் வந்து சித்தர்கள் வந்து வழிபடுறாங்களா முருகப்பெருமானா. இங்கே பாருங்க, இதுதான் வந்து பின்னாடி இப்போ நம்ம வந்து அந்த கீரி கீரி வந்து கீரி ரூபத்தில் வந்து சித்தர்கள் வழங்கக்கூடிய அந்த ஆலயத்தை நம்ம போக போகிறோம். வாங்க பார்ப்போம்.
நரிப்பா Nariparai நரிப்பாறை Nariparai பார்க்க
Nariparai தான் போகிறோம், வாங்க.
இந்த பாறைக்கு பேர், மலைக்கு பேர் நரிப்பாறை மலைன்னு பேர்.
கீரி.
வாங்க பயணிப்போம்.
இந்த இடத்துக்கு நீங்கள் வரணுமா? எங்கே இருந்தாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்துருங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நியரில் தான் இந்த நரிப்பாறை முருகர் டெம்பிள்னு இருக்குது. நீங்கள் உங்களுடைய கூகுள் மேப்பில் நரிப்பாறை முருகர் டெம்பிள்னு நீங்கள் சர்ச் பண்ணால் எக்ஸாக்ட் லொக்கேஷனில் கூட்டு வரும். இந்த பாறைக்கு பேக் சைடில் தான் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் தான் பல மர்மங்களும் அதிசயங்களும் இருக்குது. அதை தேடி தான் பயணம் பண்ண போகிறோம்.
ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Nariparai, நரிப்பாறைன்ற ஒரு இடத்துக்கு வந்துக்கிறோம். பார்த்தா ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு முருகர் கோயில் இருந்துச்சுங்க. அந்த முருகர் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கீரி கீரி வந்து இங்கே வந்து சுவாமி சுவாமி முருகர் வந்து வழிபடுறாரு. கீரி வந்து பார்த்தீங்கன்னா குபேரரோட வாகனம், லட்சாதிபதி பணக்கார வாகனன்றது வந்து கீரியோட வாகனம் கீரி. அவர் வந்து அங்கே வழிபட்டிருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா நரி Nariparai சித்தர்கள் குகை கோவில்னு சொல்லியிருக்காங்க. Nariparai நரி சுவாமி நரி சித்தர்கள் வந்து வழிபட்ட தலம்.
இந்த நரிப்பாறையில் சிறப்பு என்னென்னா, இந்த நரிப்பாறையில் இந்த குகையில் வந்து பதினெட்டு சித்தர்களும் அருவமாகவும் இன்னைக்கு உருவமாகவும் கீரிப்பிள்ளை ரூபத்துலேயும் வந்து பிரசாதமும் அவங்க தினமும் பூஜை பண்ணுறதாக ஒரு ஐதீகமே இருக்குது. இந்த நரிப்பாறையில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, போகரும் கோரக்கரும் வந்து இங்கே அடிக்கடி இருந்து தவம் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஐயாவோட சிலையை பிரதிஷ்டை பண்ணி இங்கே ஐயா முருகனுக்கும் கும்பாபிஷேகம் நடத்தி திருப்பணிலாம் பண்ணாங்க. இதை சார் இதை வந்து நம்ம இப்போ நம்ம அடியார்கள் எல்லோரும் வந்து ஐயாவை தரிசிக்க வந்திருக்கோம். திருச்சிற்றம்பலம்.
இந்த Nariparai குகை கோயில் அப்படி என்னதான் இருக்குது, இதோட அதிசயங்கள் என்ன, இதோட அற்புதங்கள் என்ன, இதோட ஃபுல் விவரம் இதோட காணொலியிலே கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ண ஃபுல்லாக பாருங்கள் மக்களே.
இங்கே இருக்கிற முருகப்பெருமான அருரூபமாகவும் கீரி பிள்ளை நம்ம கேள்விப்பட்டிருப்பீங்களா, கீரி அது வ அந்த ரூபத்தில் வந்து இங்கே பதினெட்டு சித்தர்களும் டெய்லியும் வந்து வணங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம்.
குப்பம்மாள் வீரம்மாள் நம்ம பார்க்குறோமா? இதை பார்த்துட்டு நம்மளோட சிவன் அடியார்கள் எல்லாமே மலைக்கு போயிட்டுருக்காங்க. இது மாதிரி ஒரு இடம் இருக்குன்னு யாருக்குமே அதிக மக்களுக்கு தெரியாது. இவ்வளோ ஒரு விசித்திரமான பதினெட்டு சித்தர்கள் நம்ம எவ்வளோ ரூபத்தில் பார்த்துருக்கோம். ஆனால் கீரி கீரி பிள்ளை ரூபத்தில் பதினெட்டு சித்தர்களும் இந்த இடத்துக்கு வந்து தவம் பண்ணியிருக்காங்க. வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம விநாயகரை பார்க்குறோம், அவரோட நம் வாகனத்தை பார்க்குறோம். இங்கே நம்ம சிவபெருமான் சுந்தரநாதர் ஜி சித்தர் ஜீவசமாதி பீடம் பாருங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே படிக்கட்டில் நம்ம ஏறுறோம். இங்கே வந்து இரவில் தங்குவதற்கு யாருக்கும் அனுமதி இல்லை. ஏன்னா இங்கே சித்தர்கள் வந்து அருவரூபமாக இந்த இடத்துல வந்து காட்சி தருவாங்க. அங்கே யாருக்கும் அறி இங்கே வந்து நைட்டில் வந்து தங்கறதுக்கு இல்லை. நரிப்பாறை குகை கோவில் பேரை யாரும் தவறாக பயன்படுத்தினால் சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ இங்கே இருக்கிற நரிப்பாறை குகை கோயிலுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம் வாங்க. சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
இங்கே ஒரு குகையில் ரெண்டு குகையில் நிறைய குகைகள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நித்யானந்த சுவாமி இவருடைய குகை ஜீவசமாதின்னு நினைக்கிறேன். ஜீவசமாதி ஜீவசமாதி நிலைமையில ரொம்ப உண்மையில ரொம்ப அற்புதமாக இருக்குது. பயங்கர வைப்ரேஷன். ஒரு பாறைக்கு நடுவில், பாறைக்கு கீழே நம்ம இருந்துக்கிறப்போ நல்லா குகை பாருங்க. வந்த வழியே வந்து ரொம்ப சின்னதாக வழி உள்ளே நுழைஞ்சு வந்து உட்காந்து ஒரு பத்து பேர் உட்காந்து தவம் பண்ணுற மாதிரி தியானம் பண்ணால் அவ்வளோ மைண்ட் ரிலாக்ஸேஷனாகவும் நம்ம கேட்டது கிடைக்கும். இந்த இடத்துல அவ்வளோ வைப்ரேஷன் நல்லா இருக்குது, அற்புதமாக இருக்குது. ஒரு அப்பாவை தேடி ஒரு அப்பாவை தேடி பசங்கள்லாம் இன்றைக்கி வந்திருக்கிறோம். இவ்வளோ பசங்க இவ்வளோ பிள்ளைகள் அவர் தேடி வந்திருக்கிற மாதிரி இன்றைக்கி நம்ம இங்கே வந்து உட்காந்து அவரை பார்த்து வழிபடுறோம். இன்றைக்கி இன்றைக்கி பெரும்பாக்கியம் வந்து இறைவனுக்கு கொடுத்தது. சிவானந்த திருச்சிற்றம்பலம்.
சிவாய ஓம் நம சிவாய. இங்கு ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் ஒரு சிவலிங்கம்.
கீரி நம்ம தெரியுங்களா, கீரி பிள்ளை இல்லைன்னா சொல்லுவாங்கல்ல, கீரி இப்போயும் சிவபெருமான தவம் பண்ணுறதாகவும் வணங்குறதாகவும் சொல்கிறாங்க. இப்படி ஒரு அதிசயமான கோயில் நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்ல. நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது, அதிக மக்களுக்கு அறிஞ்சிருக்க மாட்டாங்க. இது வரைக்கும் யூடியூப்லேயே அதிகம் பேருக்கு தெரிஞ்சிருக்கவும் நான் சொல்கிறேன்ல, ஓப்பனாக சொல்கிறேன், அதிக மக்களுக்கு யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. நீங்கள் சிவனை வணங்கணுமா, இல்லை நீங்கள் சிவனோட அடியனா, சிவனோட பக்தர்களா, சிவனோட சித்தர்கள், நீங்கள் யாராக வேணால் இருங்க, சிவனை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணாங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். நம்ம பார்க்குற இடமெல்லாம் குகைகளாக இருக்கும். இங்கே பாருங்கள், மிகப்பெரிய ஒரு பாறை, இதுக்கு அடியில் அழகான ஒரு ஜீவசமாதி இருக்குது. பார்க்குறீங்களே, இதுக்குள்ளே ஒரு ஜீவசமாதி இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு டீமாக ஜீவசமாதி அந்த இடத்துல இருக்காங்க. இந்த குகைக்குள்ளே தான்.
திருச்சிற்றம்பலம். இந்த இடத்துக்கு பேர் ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் அளவில் இருக்கக்கூடிய Nariparai என்று சொல்வார்கள். இந்த நரிப்பாறையில் தான் சுந்தரனார் நினைவிடமாகவும் அவர் ஜீவசமாதி இங்கே இருப்பதாக ஒரு வரலாறு உண்டு. அதுபோக ஐயா நித்யானந்த ஐயா சுவாமி ஜீவசமாதி இந்த நரிப்பாறை குகைக்குள்ளே இருக்குது. இங்கே வந்து பதினெட்டு சித்தர்களும் தவம் பண்ணி முக்தி பெற்றதாகவும் ஒரு வரலாறு இருக்குது. இந்த இடத்துக்கு இன்னொரு சிறப்பு என்னவென்றால், தினமும் சித்தர்கள் காலையிலையும் மாலையிலையும் நான் கீரிப்பிள்ளை உருவத்தில் வந்து ஐயா வந்து உள்ள குகைக்குள்ளே இருக்காங்க. அவங்கள வந்து வழிபட்டுட்டு போகிறதாக ஒரு ஐதீகமும் இருக்குது. ரெண்டாவது, இந்த பாறை க குகைக்குள்ளே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இந்த குகைக்குள்ளே சர்ப்பம் போல் வேறு மரத்தோட வேறு பூராமே ஃபுல்லாக அந்த குகைக்கு அடிவாரத்தில் இருக்கும். இது போக அந்த பக்கத்து சிவனும் அம்பாலும் இருப்பாங்க, முன்னாடி ராகு கேது இருப்பாங்க, உள்ளுக்குள்ளே கீரி பிள்ளையும் சித்தரும் இருப்பாங்க. இந்த சித்தர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன பிரசாதம் வச்சாலும் கீரிப்பிள்ளை என்ன சாப்பிடுன்றது எல்லாத்துக்கும் தெரியும். இங்கே வந்து என்ன விசேஷம்னா, நீங்கள் எது வேண்டாலும் சித்தர்களுக்கு அர்ப்பணித்து பிரசாதமாக எதை வைத்தாலும் அந்த கீரிப்பிள்ளை வந்து எல்லாத்தையும் சாப்பிடும். அப்படி ஒரு விசேஷம் இந்த ஆலயத்தில் உண்டு. சில பேர் எல்லாரும் ஆலயங்கள் போவது மற்ற இடங்கள் போவதெல்லாம் இப்போ சிறப்பாக நினைப்பாங்க. ஆனால் சித்தர்கள் வாழ்ந்த இடத்துக்கும் சித்தர்கள் வந்து மலை காடு குகை இதெல்லாம் பயணித்தாங்க. ஏன் பயணித்தாங்க அப்படின்னா, அவங்க அருவமாகவும் உருவமாகவும் பஞ்சபூதத்தில் தான் இறைவனை பார்த்தாங்க. பஞ்சபூதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பஞ்சபூதத்துக்கு அர்த்தமே சிவபெருமான் தான். இந்த சிவபெருமானை வந்து எதில் தேடினாங்க ஒன்றா அப்படின்னு பார்த்தா இயற்கையில் தான் தேடினாங்க. இன்னைக்கு நம்ம உருவத்தை வச்சு வழிபடுறோம், ஆனால் உண்மை அது இல்லை. சித்தர்கள் வந்து சிவனாக வழிபடுவது வந்து இயற்கை தான். இயற்கை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம காடு மலைகள் இதுகளை தான் இயற்கையை சார்ந்து வாழ்ந்தாங்க. அதை இறைவனையும் அடைஞ்சாங்க. அந்த வழியில் நம்ம எல்லாரும் இன்னைக்கு சித்தர்களை நோக்கி பயணம் செஞ்சு ஐயாவோட ஜீவசமாதியும் சுந்தரனார் ஜீவசமாதியும் இந்த இடத்துல இருக்குது. எல்லாரும் வந்து வழிபட்டிங்கன்னா அவங்கவுங்க கர்ம வினைகள் தீர்ந்து நோய் நொடிகள் தீர்ந்து ஐயாவோட அருள் முழுக்க பதினெட்டு சித்தரோட ஆசையும் பெறலாம் என்பது அடியனுடைய விண்ணப்பமாகும். அனைவரும் வரணும், இங்கே வந்து வழிபடணும். திருச்சிற்றம்பலம்.
ஸ்ரீவில்லிபுத்தூரில் திருவண்ணாமலை, அந்த திருவண்ணாமலையில் அப்படி என்னடா இருக்குன்னா ஒரு குகைக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குன்னு வச்சுக்காங்களே. அந்த சிவலிங்கத்தை யார் யார் வந்து தரிசனம் பண்ணாங்கன்னா பதினெட்டு சித்தர்களும் பதினெட்டு சித்தர்கள் அருரூபமாக இந்த இடத்துல வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கீரி, நம்ம தெரியுங்களா, கீரி பிள்ளை எல்லாருக்கும் தெரியுங்களா, நம்ம காட்டு சைடெலாம் இருந்தாங்கன்னா அங்கெல்லாம் வரும்ல, அது இந்த கீரி வந்து இந்த இடத்துல வந்து சிவபெருமானை வந்து வழிபடுறதாக சொல்கிறாங்க. இப்பயும் இந்த குகைக்குள்ளே டெய்லியுமே உள்ளேயே இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம உள்ள குகைக்குள்ளே போய் சைலண்ட்டாக நம்ம தியானம் பண்ணோம்னா நம்ம கிட்ட வந்து நம்மக்கிட்ட உட்காந்து அமருமா அந்த கீரி பிள்ளை. அந்த கீரி பிள்ளை உள்ளே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் வருதான்ட்டு. உள்ளே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கீரி பிள்ளை இருக்குன்னு சொல்கிறாங்க. வாங்க உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதான் மக்களே, இந்த இடத்துல தான் பதினெட்டு சித்தர்கள் வந்து தியானம் பண்ணதாக சொல்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே பல ரூபத்தில் சிவபெருமான் காட்சி கொடுத்துருக்காங்க. இருங்க அப்படியே பாருங்கள்.
நைட் மோட்ல எடுத்தால் நல்லா இருக்கு ப்ரோ ஃபோட்டோ, கிளாரிட்டியாக இருக்குது.
இங்கே பாருங்கள், சிவன் பார்வதி சுயம்பா வச்சு வழிபட்டிருக்காங்க. அங்கேயும் இருக்காங்க சிவனும் பார்வதி. இங்கே நா ராகர் நாகர்கேது இது எல்லாமே பார்க்குறோமா.
போற்றி, தென்னாட்டுடைய இறைவா போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், மரத்தோட வேர் இருக்குல்ல, இது மிகப்பெரிய ஒரு மரம். இது எங்கேருந்து வருதுன்னு கூட தெரியாது. இந்த வேர் இந்த பாறைக்கு அடியில் அப்படியே நசுங்கிட்டு இருந்து உள்ளேருந்து வெளியே பாம்பு ரூபத்தில் நம்மளுக்கு இந்த இடத்துல பார்க்கலாம். ஏகப்பட்டதாக இருக்குது ஃபுல்லாக. இந்த குகைக்குள்ளே கீரி ரூபத்தில் சிவபெருமானை வழிபடுறதாக சொல்கிறாங்க. அந்த கீரி வர வரையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்க, பார்க்குறீங்களா, இந்த சாமிக்கு பின்னாடி ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது. அந்த குகைக்குள்ளே தான் அந்த கீரி இருக்குது. வெயிட் பண்ணலாம் எவ்வளோ நேரம் ஆகுதுன்ட்டு. ஃபைனலாக நம்ம இந்த இடத்துல அப்படியே தியானம் பண்ணும்போது கீரி அப்படியே கிராஸ் ஆகுது பார்த்தீங்களா. அங்கே வந்து அப்படியே அந்த பெருக்கி சாப்பிட அங்கே பார்க்குறாங்க பார்த்தீங்களா. நம்மளுக்கு முன்னாடி தான் இந்த சிவலிங்கத்துக்கு பேக் சைடில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் வந்து அந்த கீரி அப்படியே இருக்குது பாருங்கள். நல்லா பாருங்கள், கீரி அவ்வளோதான், அந்த சைடு அவ்வளோ ஓடிடுச்சிங்க. குகை கோயிலை பார்த்துட்டு நம்ம கீழே இறங்கும்போது இங்கே ஒரு அரச இளைஞர் சித்தர் பீடம்னு ஒன்று இருக்குது. இங்கே யாருமே இல்லை, நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. நம்ம இந்த இடத்துல வரும்போது அப்படியே தனிமையாக வரும்போது ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் மக்களே, உண்மையிலே சொல்கிற ஒரு வைப்ரேஷன், கையெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இங்கே ஒரு சிவலிங்கம் சித்தர் பீடம் அப்படின்னா என்னன்னு நான் சொல்கிறேன்னா ஒவ்வொருத்தரோட ஜீவ சமாதி. இந்த இடத்துல அவரோட ஜீவ சமாதி உள்ளே இருக்குது. அதுக்கு மேலே ஒரு சிவலிங்கம் வச்சு வழிபடுறாங்க பாருங்கள் மக்களே. அந்த சிவலிங்கத்தை நம்ம பார்க்கலாம். அவர் ராகு கேது அது பக்கத்தில் இருக்குது. சித்தர் இதுக்கடியில் அவரோட உருவம் இருக்கும். இப்பயும் சித்தர் பீடமாக வச்சு வழிபடுறாங்க. அதான் ஜீவசமாதி. இந்த இடத்துல ஜீவசமாதி நம்ம பார்க்குறோமா. இங்கே இருக்கிற இடத்துல எல்லாத்தையும் நம்ம பார்த்துறோம். இந்த கோயில் எப்பப்போ விசேஷம்னா நம்ம சிவனுக்கு எப்போ உகந்த நாள் அது எல்லா நாளும் இந்த கோயில் இருக்கும். அதுவும் Maha Shivaratri விசேஷம் கோலாகலமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிரதோஷ நாட்கள், அமாவாசை, பௌர்ணமி அப்போ எல்லாமே இங்கே வந்து நிறைய பேர் சிவனடியார்கள் எல்லாருமே வந்து இங்கே பூஜை பண்ணுவாங்களாம். நீங்களும் மிஸ் பண்ணாமல் ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்தீங்கன்னா இந்த நரிப்பறையை பற்றி அதிக மக்களை அறிஞ்சிருக்க மாட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு முறையாவது இந்த குகை கோயிலில் வந்து தியானம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பாசிட்டிவாக நடக்கும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. பாய் பாய், உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.